குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் அம்பாறையில் பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்த இருபத்தி நான்கு வயது சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட நகர்ப்புறத்தில் கடந்த சனிக்கிழமை இரவு சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய இளைஞரை பெரிய நீலாவணை போலீசார் சோதனை மேற்கொண்ட நிலையில் அவரிடம் இருந்து இரண்டு கிராம் முன்னூற்றி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர் பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். ஹொரண கிரேஸ்லாண்ட்வத் பிரதேசத்தில் கடந்த ஐந்தாம் திகதி வர்த்தகர் ஒருவர் மீது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் கொட்டாவ பிரதேசத்தில் வாடகை வீட்டில் வசித்து வந்த முப்பத்தொரு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். பல நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகளை அவதானித்த பின்னர் கண்டுபிடிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் வாடகை வீட்டில் வசித்து வருவதுடன் வேறு பகுதிக்கு செல்லவிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இலங்கைக்கான ஈரான் தூதுவர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் கைதான வர்த்தகர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொம்பனி தெருவில் உள்ள பிரபல வர்த்தக நிலைய கட்டிடத்திற்கு அருகில் வைத்து நேற்று முன்தினம் ஈரான் தூதுவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து சந்தேக நபர் புதுக்கடை இலக்கம் இரண்டு நீதவானிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கைதானவர் கொழும்பு கருவாத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் மீது இடையூறு விளைவித்தல் மற்றும் கொலை முயற்சி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கான ஈரானிய தூதுவர் பயணித்த கார் வணிக வளாகத்தின் வாகன நிறுத்தும் இடத்திற்குள் நுழைந்த போது வர்த்தகருடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தை வாக்குவாதமாக மாறியுள்ளது. இதன்போதே குறித்த வர்த்தகர் இலங்கைக்கான ஈரான் தூதுவரை தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.